ஹாய், ஆக்சுவலி இன்னைக்கு Theni பிசினஸ் ஃபோரத்துல நாங்க வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். ஸோ எங்களோட பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா Just doors. ஸோ நாங்க வந்து மெயினா வந்து யூபிவிசி விண்டோ வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தேனியிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து Seamless welding டெக்னாலஜில நாங்க வந்து விண்டோ மேனுஃபேக்சர் பண்றோம். ஸோ Seamless வெல்டிங்ன்றது யூஸ்வலா வந்து இந்த விண்டோவை ஜாயின் பண்ற இடத்துல வந்து ஒரு ஒரு பர் மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு கருப்பு கலர் கோடு மாதிரி பர்ரா இருக்கும். ஸோ எங்களோட விண்டோஸ்ல பாத்தீங்கன்னா அந்த Seamless welding டெக்னாலஜில ரொம்ப ப்ரீமியமா வந்து நாங்க வந்து விண்டோ மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து யூபிவிசி விண்டோ இல்லாம அலுமினியம் விண்டோஸும் மேனுஃபேக்சர் பண்றோம். ஸோ இன்னைக்கு Theni மட்டும் இல்ல, இந்த சரௌண்டிங்லேயே வந்து அலுமினியம்ன்றது ஒரு ஒரு அப்கமிங் ட்ரெண்ட். ஸோ யூபிவிசியோட ஒரு ப்ரீமியமான ஒரு ஸ்லீக் டிசைன்ஸ்ல நாங்க வந்து aluminium windows entire south Tamil Nadu ஃபுல்லாவே நாங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஜஸ்ட் டோர்னு சொல்லி நாங்க இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஜேடி இன்டீரியர் சொல்யூஷன் சொல்லி இன்டீரியருக்கு தேவையான பிரessing, கட்டிங், எட்ஜ் பேனிங் தான் எங்களோட மெயின் கோர் பிசினஸா நாங்க பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்பெண்டர்ஸ், இன்டீரியர் இன்டீரியர் பண்றவங்க, ஆர்கிடெக்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்க அவங்களோட மெட்டீரியலை வந்து ப்ராசஸ் பண்ணி நாங்க வந்து இன்டீரியருக்கான சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணோம். ஸோ இவ்வளவு நாள் அது ஒரு பி டு பி பிசினஸா தான் பண்ணிட்டு இருந்தோம், பிசினஸ் டு பிசினஸா தான் பண்ணிட்டு இருந்தோம். ஏன் நம்ம வந்து கஸ்டமருக்கு டைரக்டா ஒரு ப்ராடக்ட்டை பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த விண்டோ இண்டஸ்ட்ரிக்குள்ள நாங்க வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஜேடின்றதை எப்படி உருவாச்சுன்னா ஜோ தரன். ஸோ என்னோட பேர் வந்து ஜோ, என்னோட பார்ட்னர் பேர் வந்து தரன். ஸோ ஜேடி இன்டீரியர் சொல்யூஷன் சொல்லி ஒரு three and half years back start பண்ணோம். இன்னைக்கு அந்த ஜேடியை வந்து நாங்க வந்து ஜஸ்ட் டோர்ஸா மாத்திருக்கோம். ஸோ இந்த ஜஸ்ட் டோர்ஸ்ன்றது ஒரு நீங்க எங்க கிட்ட ஒரு விண்டோ ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் இன் டைம்ல நாங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி உங்க வீட்டுல வந்து ஒரு நல்ல விதத்துல அதை வந்து நாங்க வந்து இன்ஸ்டால் பண்ணி இதுக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் வாரண்டியோட நாங்க வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து சப்ளை பண்றோம். Thank you.
எல்லாருக்கும் welcome. இது நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜேடி இன்டீரியர் சொல்யூஷனா ஆரம்பிச்சோம் Theni யில ஒரு three years back. So three years back J D interior சொல்யூஷன்ல என்ன பண்ணோம்னா கார்பெண்டர்ஸ் அப்புறம் இன்டீரியர் டிசைனர்ஸ்க்கான ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடரா இருந்தோம். பிரessing, கட்டிங், எட்ஜ் பேண்டிங் சொல்லி இன்டீரியர் சம்பந்தமான விஷயங்களை பண்ணி அவங்களுக்கான மிஷினரியோட வெல் எக்யூப்டு டீமோட நாங்க அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ த்ரீ இயர்ஸ் ஜேர்னில ஸோ ஜேடியை ரீபிராண்டிங் பண்ணியிருக்கோம் வித் ஹையர் பொட்டன்ஷியல் கஸ்டமர்ஸோட call Just Doors. Just Doors Just டோர்ஸ்ல doors மட்டும் இல்லைங்க, we are expert in U P V C and aluminium windows too. U P V C and aluminium விண்டோஸ்ல என்ன ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? சோ எங்களோட ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா Theni யிலேயே ஃபர்ஸ்ட் டைம் Seamless welding பண்றோம். Seamless வெல்டிங்னா நத்திங் பட் ஒரு சின்ன பர்ரோ சின்ன லைனோ அந்த மாதிரி இல்லாம சீம்லெஸ்ஸான பினிஷ்ல அந்த வெல்டிங் பண்ணிட்டு இருக்கோம். யூபிஎஸ்சி வெல்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் வேரியேஷன்ஸ் நிறைய இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆஹ், Theni மட்டும் இல்ல, சவுத் தமிழ்நாட்டிலேயே அலுமினியம் ஃபேப்ரிகேட்டரா நாங்க ஃபர்ஸ்ட் டைம் மிஷினரி இது போட்டிருக்கோங்க. So aluminium profiles, aluminium windows அந்த மாதிரி இதுவுமே பண்ணி தந்துட்டு இருக்கோம். ஸோ எங்களோட ஃபேக்டரி வந்து பாத்தீங்கன்னா லொகேஷன் வெற்றி தியேட்டர், வெற்றி Theni வெற்றி சினிமாஸ் ஆப்போசிட்ல ஏகேஆர் மில் காம்பவுண்ட்ல இருக்கு. ஸோ டூ விசிட் அஸ். உங்களுக்கான ஸ்பேஸை ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் ப்ரொவைடரா நாங்க இருப்போம்னு நம்புறோம். Thank you.